சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னை மக்களே அலர்ட், மின்சார ரயில்கள் ரத்து, கூடுதல் மாநகர பேருந்துகள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் மின்சார ரயில்கள் ரத்து, இதனை அடுத்து கூடுதலாக மாநகர பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்பதாம் தேதி சென்னையில் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுகிறது. இதனையொட்டி தாம்பரத்தில் இருந்து கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் முக்கிய போக்குவரத்துகளில் ஒன்றாக இருப்பது மின்சார ரயில் சேவைகள். இந்த மின்சார ரயில்களில் தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் பயணித்து வருகின்றனர். பள்ளி, கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் என பலரும் புறநகர் மின்சார ரயில் சேவைகளை பயன்படுத்தி வருகின்றனர். ஒரு நாள் மின்சார ரயில் இல்லாவிட்டாலும் மக்கள் கடும் சிரமப்படுவார்கள். இதற்கிடையில் அவ்வப்போது பராமரிப்பு பணிகள் காரணமாக மின்சார ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்பதாம் தேதி, அதாவது நாளை, சென்னையில் பல வழித்தடங்களில் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுகிறது. சென்னை கடற்கரை முதல் எழும்பூர் இடையே நான்காவது ரயில் பாதை அமைக்கும் பணிகள் நடைபெற உள்ளது. இதனையொட்டி மின்சார ரயில்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்பதாம் தேதி ரத்து செய்யப்படுகிறது என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி சென்னை கடற்கரை செங்கல்பட்டு எழும்பூர் இடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்பதாம் தேதி காலை ஐந்து பத்து மணி முதல் மாலை நான்கு பத்து மணி வரை புறநகர் மின்சார ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. மேலும் தாம்பரம் முதல் கோடம்பாக்கம் இடையே ஒவ்வொரு முப்பது நிமிடங்களுக்கும் பயணிகள் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று சென்னை கோட்டம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேலும் ஒன்பதாம் தேதி சென்னை கடற்கரை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருமால்பூர் அரக்கோணம் சென்னை கடற்கரை ரயில்கள் சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. மேலும் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு பத்து மணிக்கு மேல் வழக்கமாக ரயில் சேவைகள் மீண்டும் தொடங்கும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்நிலையில் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகுவார்கள். குறிப்பாக வீக்கெண்ட் என்பதால் ரயில் நிலையங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். பயணிகளின் தேவைக்காக சென்னை மாநகர போக்குவரத்து சார்பில் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மேலும் ஒன்பதாம் தேதி காலை நான்கு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தாம்பரத்திலிருந்து கூடுதலாக நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.